Anegathankavatham பெரிய காஞ்சிபுரத்தில் புத்தேரி தெருவில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்தது. யானை முகமுடைய விநாயகரும் குபேரனும் வழிபட்ட ஸ்தலமாகும். சிவபக்தையான வல்லபையை விநாயகர் திருமணம் முடித்த இடம். 1000 ஆண்டுகள் பழமையான இத்திருத்தலத்தை அனைவரும் தரிசித்து அருள் பெறுவோமாக.
சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் தலங்கள் தோறும் சிவனை தரிசித்து வந்த விநாயகர் காஞ்சிபுரத்தை அடைந்தார். காஞ்சியில் விருப்பத்துடன் எழுந்தருளியுள்ள சிவனைக் கண்டு மகிழ்ந்து அவரை பக்தியுடன் வழிபட்டார். பின்னர் இந்த தலத்தில் தாமே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபட எண்ணம் கொண்டு திருமேற்றளிக்கு வடக்கே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டார். யானை முகமுடைய விநாயகரால் வழிபட்டதால் அப்பெருமான் அநேகபேஸ்வரர் என்று வழங்கப்பட்டார். விநாயகருடைய பூஜையால் மகிழ்ந்த ஈசன், நீ வேண்டுவது என்ன என்று கேட்டவுடன், நான் செய்ய வேண்டிய பணி என்ன என்று வினவின விநாயகரிடம், வேதங்கள் கூறும் தர்மத்தை நிலைநிறுத்தவும், தூய்மையானவர் தொடங்கும் காரியங்கள் தடையின்றி நடைபெறவும், துஷ்டர்கள் செய்யும் காரியங்களுக்கு இடையூறுகளை தோற்றுவித்து அவற்றை நிறைவேறாது செய்யவும் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க நீ தோன்றியுள்ளாய். ஆகவே தர்ம நெறியில் நடப்போருடைய காரியங்கள் இனிது முடியுமாறு அருள் புரிவாயாக என்று கூறினார். விநாயக பெருமானால் பூஜிக்கப்பட்டு அநேக தங்காவதமென்னும் இத்தலத்தில் வீற்றிருக்கும் அநேகபேஸ்வரரை வழிபட்டு தரிசிப்பவர் செய்யும் காரியங்கள் அனைத்தும் தடையின்றி முடிவு பெற்று சிவன் அருளை பெறுவர் என்பது திண்ணம்.